செய்திகள் வாணி ஸ்ரீராம் தலைப்புச் செய்திகள் கோவிட் தடுப்பூசி கிடைத்தவுடன் உடனடியாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் போடப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மீண்டும் உறுதியளித்துள்ளார் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் எத்தனால் கொள்முதல் செய்வதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது குஜராத் முன்னாள் முதலமைச்சர் கேஷுபாய் பட்டேல் காலமானார் ஐ பி எல் கிரிக்கெட்டில் இன்று சென்னை மற்றும் கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன இனி விரிவான செய்திகள் கோவிட் பெருந்தொற்றுக்கான தடுப்பூசி தயாரானவுடன் நாட்டு மக்கள் அனைவருக்கும் போடப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார் ஆங்கில நாளேடு ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ள அவர் கோவிட் பெருந்தொற்று பாதிப்பை எதிர்கொள்வதில் இந்தியா அறிவியல் ரீதியான அணுகுமுறைகளை பின்பற்றி வருவதாக கூறியுள்ளார் நோய் தொற்று பரவ ஆரம்பித்த உடனேயே அரசு மேற்கொண்ட உடனடி நடவடிக்கைகள் காரணமாக உலகிலேயே கோவிட் தொற்றால் ஏற்படும் உயிரிழப்பு குறைவாக உள்ள நாடாக இந்தியா உள்ளது என்றும் பிரதமர் எடுத்துரைத்துள்ளார் அதேவேளையில் கோவிட் ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட ஏழை எளியோருக்கு பிரதமரின் கரீப் கல்யாண் கீழ் இலவச உணவு தானியங்கள் வழங்கப்பட்டது புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டது போன்ற நடவடிக்கைகள் வரலாற்றில் இதுவரை அறிந்திராதது என்றும் அவர் கூறியுள்ளார் கோவிட் பெருந்தொற்றால் ஏற்பட்ட பாதிப்புகளை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் இந்தியா ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார் தொழிலாளர் சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சி விகிதத்தை அதிகரிக்க உதவியிருப்பதுடன் உற்பத்தி மற்றும் வேளாண் துறைகளின் முன்னேற்றத்திற்கு உதவி இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் உலகின் முன்னணி உற்பத்தி மையமாக இந்தியாவை மாற்றுவதற்கான வலுவான அடித்தளம் இடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் என்றும் கூறியுள்ளார் இந்த ஆண்டில் மட்டும் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் நூற்றி ஐம்பத்தி நான்கு பசுமை திட்டங்களை கொண்டு வந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இது இந்தியாவின் வளர்ச்சி மீது உலக நாடுகள் கொண்டுள்ள நம்பிக்கையை எடுத்துரைப்பதாக உள்ளதென்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார் பெரும் தொழில் நிறுவனங்களுக்கான வரி குறைப்பு நிலக்கரி சுரங்கங்கள் வணிகமயமாக்கல் விண்வெளித் துறையில் தனியார் முதலீட்டுக்கு அனுமதி கட்டுப்படுத்தப்பட்ட வான்வெளிகளில் சிவில் விமான போக்குவரத்துக்கு அனுமதி போன்ற நடவடிக்கைகள் நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் ஊக்கம் அளிப்பதாக அமையும் என்றும் அவர் கூறியுள்ளார் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இலக்குகளை அடைவதில் சாதனை படைத்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார் எத்தனால் கலந்த பெட்ரோல் விற்பனைக்காக பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் எத்தனால் கொள்முதல் செய்வதற்கான புதிய நடைமுறைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது புதுதில்லியில் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளை செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவ்டேகர் கரும்பிலிருந்து கொள்முதல் செய்யப்படும் எத்தனாலுக்கு ஒரு லிட்டருக்கு அறுபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகள் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றார் பி வகை மொலாசஸிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் எத்தனாலுக்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளும் சி வகை மொலாசஸிலிருந்து எடுக்கப்படும் எத்தனாலுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார் பொருட்களை சணல் பையில் அடைத்து விற்பனை செய்யும் நடைமுறைகளை நீட்டிக்கவும் அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவ்டேகர் தெரிவித்தார் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் பேசுகையில் அந்நிய உதவியுடன் கூடிய அணைகள் புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டுத் திட்டத்தின் இரண்டு மற்றும் மூன்றாம் கட்டமாக நாடு முழுவதும் உள்ள எழுநூற்று முப்பத்தி ஆறு அணைகள் பத்தாயிரத்து இருநூற்று பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடுத்த பத்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவித்தார் இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஒன்பது அணைகள் புனரமைக்கப்பட உள்ளன நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் கோவிட் எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள் முகக்கவசம் அணிவோம் தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம் கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம் தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீத உள் ஒதுக்கீடு வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது அரசியல் சட்டத்தின் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் மாநில அரசு பிறப்பித்துள்ள இந்த அரசாணை நடப்பாண்டு மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கும் பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இது தொடர்பாக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதா ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாது நபி பண்டிகை நாளை கொண்டாடப்பட இருப்பதையொட்டி தமிழக ஆளுநர் முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் ஆளுநர் திரு பன்வாரிலால் புரோஹித் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நல்லொழுக்கம் பணிவு சகோதரத்துவம் ஈகை போன்ற நற்பண்புகளை பின்பற்றி வாழ்ந்து மனித குலத்திற்கு வழிகாட்டியாக திகழ்பவர் நபிகள் நாயகம் என்று குறிப்பிட்டுள்ளார் அவரது சிந்தனைகளை பின்பற்றி நமது வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்வதன் மூலம் சமுதாயத்தில் நல்லிணக்கம் மற்றும் இரக்க சிந்தனைகளை உருவாக்க பாடுபடுவோம் என்றும் ஆளுநர் தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மானுடம் தழைக்க நபிகள் நாயகம் அருளிய போதனைகளை மக்கள் அனைவரும் தங்கள் வாழ்வில் கடைபிடித்து வாழ்ந்தால் வாழ்வில் ஏற்றம் பெறலாம் என கூறியுள்ளார் நபிகள் நாயகம் பிறந்த நன்னாளில் உலகில் அன்பு அமைதி சமாதானம் சகோதரத்துவம் தவழட்டும் என்றும் முதலமைச்சர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில் கோபம் பொறாமை புறம் பேசுதல் போன்றவற்றைத் துறந்து உயரிய சிந்தனைகளை அர்ப்பணித்த நபிகள் நாயகத்தின் அர்த்தமுள்ள போதனைகளும் அற்புதமான அறிவுரைகளும் ஒவ்வொருவர் வாழ்விலும் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய அரிய கருவூலங்கள் என்று தெரிவித்துள்ளார் இதேபோன்று மதிமுக பொதுச்செயலாளர் திரு வைகோ உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் மிலாது நபி வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் கேஷுபாய் பட்டேல் இன்று காலை காலமானார் அவருக்கு வயது தொன்னூற்றி இரண்டு கடந்த மாதம் கோவிட் பாதிப்பிலிருந்து குணமடைந்து வீடு திரும்பிய கேஷுபாய் பட்டேலுக்கு இன்று காலை மூச்சு திணறல் ஏற்பட்டதால் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அவரது மகன் பாரத் பட்டேல் தெரிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிலும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு முதல் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையிலும் அவர் குஜராத் முதலமைச்சராக பதவி வகித்தார் கேஷுபாய் பட்டேல் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் உள்துறை அமைச்சர் தற்போதைய குஜராத் முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் நீண்டகாலம் பொதுவாழ்வில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட கேஷுபாய் கோடிக்கணக்கான மக்களுக்காக பாடுபட்டவர் என்றும் கூறியுள்ளார் பிரதமர் திரு மோடி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் கேஷுபாயின் மறைவு தமக்கு மிகுந்த வேதனையை அளித்திருப்பதாக கூறியுள்ளாா் அனைத்து தரப்பு மக்களின் தன்னிகரில்லா தலைவனாகவும் அவர் விளங்கினார் என்றும் கூறியுள்ளார் குஜராத் மாநிலத்தின் வளர்ச்சிக்காகவும் குஜராத் மாநில மக்களின் அதிகாரத்தை தருவதற்கும் அவர் பாடுபட்டவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார் மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக தாம் உள்ளிட்ட பல இளம் தொண்டர்களை உருவாக்கிய பெருமை பெற்றவர் கேஷுபாய் என்றும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார் குஜராத் மக்களுக்காக தம்மை அர்ப்பணித்தவர் கேஷுபாய் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தின் சில மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய துணைத் தலைமை இயக்குநர் திரு பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார் வட தமிழகம் தெற்காந்திரா ஒட்டியின் கடலோரப் பகுதியில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சூழ்ச்சி நிலவுகிறது இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி தமிழகத்தில் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது கனமழை வகையில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்துள்ளது குறிப்பாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்துள்ளது அடுத்த வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் தென் தமிழகம் மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடமான மழை பெய்யக்கூடும் கனமழை பொறுத்தவரை சென்னை காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட்டை விழுப்புரம் நெல்லை ராமநாதபுரம் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரை இடைவெளியிட்டு மழை பெய்யக்கூடும் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது துபாயில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற சென்னை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது மீண்டும் தலைப்புச் செய்திகள் கோவிட் தடுப்பூசி கிடைத்தவுடன் உடனடியாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் போடப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மீண்டும் உறுதியளித்துள்ளார் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் எத்தனால் கொள்முதல் செய்வதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது குஜராத் முன்னாள் முதலமைச்சர் கேஷுபாய் பட்டேல் காலமானார் ஐ பி எல் கிரிக்கெட்டில் இன்று சென்னை மற்றும் கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஏஐஆர் நியூஸ் அண்டர்ஸ்கோ சென்னை என்ற டுவிட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது